நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, மோடியை விமர்சிக்காத சீமான், துரைமுருகனுடைய சாட்டை யூடியூப் சேனலில் அனுதினம் அரங்கேறும் எடப்பாடியினுடைய துதி, மாறுகிறாரா கூட்டணி? சீமான் கூட்டணியை வைக்கலையே. ஆமாங்க, கூட்டணி மாறுகின்றாரா? ஏன்னா சீமானை பொறுத்த வரைக்கும் மக்களுடன் தான் கூட்டணி, மலைகள் காடுகளுடன் தான் கூட்டணி, ஆடு மாடுகளுடன் தான் கூட்டணி, ஆறுகளுடன் தான் கூட்டணி, ஸோ 8 கோடி தமிழர்களுடன் தான் கூட்டணி அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்போ அந்த கூட்டணியை விட்டு விட்டு அதிமுக கூட்டணிக்கு வருகின்றாரோ என்ற ஒரு எண்ணம் நமக்குள்ள எழுகிறது. பல முன்னணி பத்திரிகைகளில் இந்த செய்தியெல்லாம் வந்திருக்கும், நீங்களும் பார்த்துருக்கலாம். நானும் அந்த செய்திகளை பார்த்தேன். அது மட்டும் இல்லாமல் நேற்று சாட்டை துரைமுருகன் அவர்கள் அவருடைய யூடியூப் சேனலில் எடப்பாடி பற்றியும் திமுக தவறுகளை பற்றியும் அடுக்கி இருந்தார். அது மட்டும் இல்லாமல் யுத்தம் முடிந்த பிறகு சரணடைந்த இலங்கை வாழ் தமிழர்களை இலங்கை அரசாங்கமானது எப்படியெல்லாம் கொன்று கொத்து கொத்தா புதைத்திருக்கிறது, அதுக்கு கண்டனம் தெரிவித்து ஆர்ப்பாட்டம் நடத்தினார். அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு முன்பாக சீமான் அவர்கள் பத்திரிகையாளரை சந்தித்தார். அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் செய்தியாளர்கள் ஒரு விஷயத்தை எதிர்பார்த்தாங்க. நம்ம மோடி அவர்கள் வருகின்றார், மோடி வருகை குறித்து சீமானிடத்துல கேள்வி கேட்போம். காங்கிரஸ் ஆனது மோடிக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறது, அதே திமுக வந்து மோடியுடைய வரவுக்கு ஆதரவு தெரிவிக்கிறது. மோடி அவர்கள் தமிழகம் வருவது தமிழகத்துக்கான பெருமை என்று மோடி அவர்களை வரவேற்க காத்திருந்த நம்முடைய தங்கம் தென்னரசு அவர்கள் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கின்றார். திமுக கூட்டணியில தான் காங்கிரஸ் இருக்குது, ஆனா காங்கிரஸ் கருப்பு கொடி காட்டி எதிர்க்கிறது. ஆனா கூட்டணிக்கு தலைமை தாங்கக்கூடிய பாஜகவை சதாகாலம் எதிர்க்கக்கூடிய திமுக வரவேற்கிறது. ஸோ இந்த இரட்டை நிலைப்பாடை பற்றி சீமான இடத்துல கேள்வி கேட்கணும். அது மட்டுமல்ல, மனித குலத்துக்கே எதிரி பாஜக தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வராரு சீமான். அதனால மோடி வருவது தொடர்பாக காட்டமான கருத்து தெரிவிப்பாரு. காங்கிரஸ் திமுகவுடைய இரட்டை நிலைப்பாடு தொடர்பாக சீமான் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கருத்து தெரிவிக்க போறாரு. ஸோ நமக்கு நல்ல கண்டென்ட் கிடைக்க போகுது அப்படின்னு பத்திரிகையாளர்கள் நினைக்கின்றார்கள். ஆனா சீமான் அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன பேட்டளித்திருக்கின்றார் என்ற விஷயத்தை கொஞ்சம் பார்த்துட்டு வந்துருங்க.
இந்த கருப்பு கொடி காட்டினோன்னா திரும்பி போயிடுவார. ஏதோ ஒரு இது நடக்குது. அவங்களுக்கு எதெல்லாம் பிரச்சனையா, இதெல்லாம் பிரச்சனையா? நாட்டில் பிரச்சனை. 13 லட்சம் பேர் டிஎன்பிஎஸ்சி எழுதி வெளியில் நிற்கிறான். 12,000 பேரில் 2,500 பேருக்கு தான் பணி நியமனம்னு சொல்லியிருக்கிறாங்க. அவன் பசியோடு கதறிக்கிட்டு இருக்கான் நாட்டில். அதெல்லாம் அவங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஒரு பிரச்சனை இல்லை.
நம்முடைய காங்கிரஸ் தான் சாடி இருப்பார் சீமான் அவர்கள். சீமான் எப்படி பேச போறான்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர் நினைச்சாங்கன்னா, இப்ப மோடி அவர்கள் இங்க வருகின்றார், காவிரியில தங்கு தடையின்றி தண்ணி கிடைக்குமா? முல்லை பெரியாறுல நமக்கான பங்கு கிடைக்குமா? அனுதினமும் மீனவர்கள் கைது செய்யப்படுகின்றார்கள், தடுக்கப்படுமா? கச்சத்தீவு மீட்கப்படுமா? மக்களுடைய வாழ்வாதாரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக கொள்ளை போகிறது. ஆழ்கடல்ல நீங்க இப்போ எண்ணெய் வளம் இருக்குதுன்னு சொல்லிட்டு எடுக்க போறீங்க, அதெல்லாம் கைவிடப்படுமா? இல்லை ஆற்று மணல் கொள்ளையும் மலையும் உடைச்சி ஏத்துறாங்க யாரு? திமுக காரங்க. அவங்க மீது ரெய்டு விட்டு அதை தடுக்க போறாரா? மோடியை பொறுத்த வரைக்கும் ராஜேந்திர சோழனுக்கு ஒரு நாணயம் வெளியிடுவதனால தமிழக மக்கள் எந்த அளவுக்கு வளம் பெற போறாங்க? இதனால தமிழ்நாட்டுக்கு என்ன லாபம்? மோடி வந்ததுனால என்ன லாபம் சொல்லுங்க? அதனால மோடி அவர்கள் வராமே இருந்திருக்கலாம். எப்ப பார்த்தாலும் மதவெறிதானா? பசுமாடு, பாகிஸ்தானு, பக்கத்து நாடு, இவ்வளவுதான் என் பாஜகவுக்கு அரசியலே. கொஞ்சம் கூட மக்களை பத்தி சிந்திக்க மாட்டீங்களா அப்படின்னு சீமானவர்கள் பாஜக மீது விமர்சனம் வைக்க போறாரு. நமக்கு சூப்பர் கண்டென்ட் கிடைக்க போகுது அப்படின்னு ஊடகங்கள் நினைச்சாங்க. ஆனா சீமானை பொறுத்த வரைக்கும் திமுக விமர்சனம் பண்ணாரு, ஆனா மோடி அவர்களை பற்றி விமர்சனம் செய்யவே இல்லை. மோடி வருவதுதான் காங்கிரஸ் கட்சிக்காரங்களுக்கு பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர்கள் போராடுவது அது மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டு மக்கள் எப்படி திமுகவால் வஞ்சிக்கப்பட்டிருக்கின்றார்கள், அடிப்படையில் மக்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குது, எந்த பிரச்சனைக்கெல்லாம் போராடாத காங்கிரஸ் மோடி அவர்கள் வருகின்றார் என்று தெரிந்த பிறகு கருப்பு கொடி காட்டினா என்ன திரும்பி போயிட போறாரா, இதுதான் இவங்களுக்கு இப்ப பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு செய்தியாளர்கள் என்ன எதிர்பார்த்தாங்களோ அதுவும் கிடைக்கல. காங்கிரஸ் முகத்துல கரிய பூசினாரு. இதுல முக்கியமான விஷயம், தொடர்ச்சியாக மோடி எதிர்க்கக்கூடியவர். ஆனா சமீப காலமாக மோடி எதிர்ப்பே கிடையாது. பொதுக்கூட்டங்கள்லையும் பார்க்கிறேன், இரண்டாவது பேட்டளிக்கின்ற இடத்திலும் நாம பார்க்கின்றோம். மோடி மதவெறியுடன் செயல்படுகின்றார், அமித்ஷா அதை நடைமுறைப்படுத்துகின்றார் என்றே பேசுவார். ஆனா இப்போ அந்த மாதிரி பேசுவது கிடையாது. இரண்டாவது சாட்டை துரைமுருகன். ஏன்னா பல பத்திரிகைகள்ல வந்து சில செய்திகளை நம்மளால் பார்க்க முடிந்தது. சீமானை பொறுத்த வரைக்கும் விஜய் அவருடைய வருகை காரணமாக நம்ம கட்சி காலியாகுமோ என்ற ஒரு எண்ணம் இருக்குது. விசிகாவும் அதே பயத்துல தான் இருக்கிறது. அதனால நாம் வாங்கின 8.22% வாக்கானது அப்படியே இருக்குது அப்படின்னு மெயின்டைன் பண்ணணும்னா, ஸோ திமுக என்ற தீய சக்தியும் தமிழன் ஆள வேண்டுமே என்ற எண்ணமும் நாங்கள் அதிமுகவுடன் கூட்டணி போடுவதற்கான வாய்ப்பு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு வாக்கு வங்கி அப்படியே இருப்பதாக தக்க வைத்துக் கொள்ளலாம். விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் தனித்து நின்றாருன்னா அவருக்கு எவ்வளவு செல்வாக்கு என்று தெரிந்து போயிடும். அதற்கு பிறகு தமிழகத்தில் நாம் தமிழர் கட்சி ஆட்சி பீடத்தில் இருக்கும் அதிமுகவுடன் இணைந்து ஸோ பிறகு விஜய் அவர்களை வீழ்த்தி விடலாம். நம்ம சீமானை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகளை அழைத்து எடப்பாடி பழனிசாமியோ இல்லை பாஜகவையோ ரொம்ப விமர்சிக்க வேண்டாம். தேவைப்படுகின்ற இடத்துல அதிமுகவை ஆதரிக்கணும். சரி, விமர்சிக்கணும் அப்படின்னு எண்ணம் வருகின்ற போது தயங்காம விமர்சிக்கணும். ஆனால் அந்த விமர்சனம் என்கின்ற பொழுது அதிமுகவுக்கு பெரிய சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடாது அப்படின்னு சீமான் அவர்கள் சொல்லியிருப்பார் போல இருக்குது. ஏன்னா சாட்டை துரைமுருகன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் போகின்ற போது அங்கெல்லாம் என்ன பேசுறாரோ அதை வைத்து வீடியோ போடுகின்றார். கம்யூனிஸ்ட் கட்சிகளை வறுத்து எடுத்தாரு எடப்பாடி பழனிசாமி. எப்படி திமுக இடத்துல காசு வாங்கிக்கின்னு அவங்க தங்களுடைய கட்சியை அடமானம் வைத்திருக்கின்றார்கள். மக்கள் பிரச்சனையை பேச வேண்டியவங்க எப்படி அறிவாலயத்துடைய வாட்ச்மேனா மாறி கிடக்குறாங்க அப்படின்றத எடப்பாடி பழனிசாமி சொன்னாரு. அதை அப்படியே எடுத்து கம்யூனிஸ்டுகளை கதறவிட்ட எடப்பாடி பழனிசாமி என்று வீடியோ போடுறார் சாட்டை துரைமுருகன். தன்னுடைய கட்சி பெருமையும் தன்னுடைய சாதி பெருமையை மட்டுமே பேசுவாரு சாட்டை துரைமுருகன். தன்னுடைய சாதிக்காரங்க அரசியல் ஆளுமை இருந்தா அந்த ஆளுமையை தூக்கி வச்சு பேசுவார். அதனால எடப்பாடி பழனிசாமியை பற்றி பேச மாட்டாரு. ஆனால் இப்போதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி திமுகவின் உருட்டுக்களும் திருட்டுக்களும் என்ற ஒரு முன்னெடுப்பை முன்னெடுத்து மக்களிடையே கொண்டு போறதுக்காக துண்டு சீட்டெல்லாம் அச்சடிச்சு வீடு வீடா கொடுக்க போறோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருந்தாரு. ஸோ அது தொடர்பாகவும் விளக்கமாக திமுகவுடைய வாக்குறுதிகள் என்ன, பிறகு நிறைவேற்றாம எப்படியெல்லாம் உருட்டி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விலாவரியாக 32 நிமிஷத்துக்கு எடப்பாடி பழனிசாமி சொன்ன திமுக உருட்டுக்களும் திருட்டுக்களும் தொடர்பாக வீடியோ போட்டிருக்காரு. ஸோ இன்னொரு கட்சி முன்னெடுக்கக்கூடிய தேர்தல் பிரச்சாரத்தையும் இன்னொரு கட்சி கம்யூனிஸ்ட் மீது வைக்கின்ற விமர்சனத்தையும் ஏன் சாட்டை துரைமுருகன் அப்படின்ற வீடியோ போடணும்? அதனால அதிமுக பக்கம் நம்ம நாம் தமிழர் கட்சியானது நெருங்குகிறது. பத்திரிகையில் வந்த செய்தியானது உண்மைதான் ஆகிறது. எடப்பாடி பழனிசாமியும் திமுக காத்திரு, நீ எதிர்பார்க்காத கட்சி ஒரு பெரிய கட்சி எங்க கூட்டணியில வருது அப்படின்னு சொன்னாரு. அதுதானோ இது அப்படின்ற எண்ணம் நமக்குள்ள தோன்றுகிறது. அது மட்டும் கிடையாது, சரணடைந்த மக்களை இலங்கைக்காரன் கொத்து கொத்தா கொன்று குவித்தான். அதை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தினார். அந்த ஆர்ப்பாட்டத்தில் நம்ம சீமானவர்கள் திமுக மீதும் காங்கிரஸ் மீதும் கடுமையான விமர்சனத்தை வைத்தார். ஆனால் அதற்கு பிறகு ஆட்சிக்கு வந்த அதிமுக பாஜக தொடர்பாக பெருசா விமர்சனம் வைக்கல. எந்த அளவுக்கு வச்சார் தெரியுமா? அதை நீங்க பார்த்துட்டு வாங்க.
ஈழத்தை பேசுகிறவர்கள் கருணாநிதிக்கு எதிராக கொண்டாந்து நிறுத்துவார்கள். இந்தியாவை காங்கிரஸை விமர்சிப்பார்கள். இந்தியாவிற்கும் இந்த போருக்கும் என்ன சம்பந்தம் கேட்பது யார்? உங்களுக்கு தெரியும்.
இந்தியாவிற்கும் இந்த போருக்கும் எந்த சம்பந்தம் இல்லை என்றால் என்ன மயத்துக்கு உண்ணாவிரதம் இருந்தா? என்ன மயத்துக்கு உண்ணாவிரதம் இருந்தா? எதுக்காக உண்ணாவிரதம் இருந்தா?
ஏம்பா எப்போதுமே திமுக மீது கடுமையாக தான் விமர்சனம் வைப்பாரு அப்படின்னு சொல்லுகின்ற போது அதிமுக மீதும் அந்த மாதிரி கடுமையான விமர்சனத்தை கடந்த காலங்களில் வச்சாரு. ஈழ பிரச்சனை என்றால் அதிமுக மற்றும் திமுக இரண்டு பேரையும் தான் விமர்சனம் பண்ணுவார். ஆனால் இப்போ திமுகவை மட்டுமே விமர்சனம் பண்ணியிருக்கின்றார். ஏன் இந்த விமர்சனம் பண்ணார் தெரியுமா உங்களுக்கு? நம்ம கலைஞர் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஈழப்போரை நிறுத்துங்க அப்படின்னு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் கேட்டாங்களாம். ஏங்க, இன்னொரு நாட்டில் நடக்கக்கூடிய போருக்கும் நமக்கும் என்னங்க தொடர்பு இருக்குது? நம்மளால் என்னங்க பண்ண முடியும்? அந்த போருக்கும் நமக்கும் எந்த விதத்திலும் சரி தொடர்பு இல்லைங்க அப்படின்னு கலைஞர் சொன்னாராம். அப்போது பிற நாட்டில் நடக்கக்கூடிய போருக்கும் நமக்கும் தொடர்பு இல்லை என்றால் என்ன டேஷுக்கு நீங்கள் உண்ணாவிரதம் இருந்தீங்க? அது மட்டும் இல்லாமல் இன்னொரு நாட்டில் நடக்கின்ற போரை உங்களால் நிறுத்த முடியாது என்றால் உண்ணாவிரதம் இருந்துவிட்டு பிரணாப் முகர்ஜி அவர்கள் வந்து இலங்கையில் போர் நின்று போச்சு அப்படின்னு ஏன் அறிவிச்சாரு? அப்போது நீங்கள் போரை நடத்திக்கிட்டு நானும் மத்திய அரசாங்கத்துக்கிட்ட ஒரு அடிமை, ஒரு அடிமை இன்னொரு அடிமைக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு திடீர்னு வந்து போர் நின்று போச்சு அப்படின்னு சொல்லுகின்ற அளவுக்கு மட்டும் உங்களுக்கு அதிகாரம் எங்கேருந்து வந்தது? அப்போது தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றி பதுங்கு குழியில இருந்து வெளியே வர வச்சு அவங்கள கொத்து கொத்தாக கொன்று தீர்த்தீங்களே அப்படின்னு வந்து நம்முடைய சீமானவர்கள் காட்டமான கருத்தை திமுக மீது வச்சார். ஆனால் அதிமுக மீது என்ன கருத்து வச்சார் தெரியுமா? அதை நீங்க பார்த்துட்டு வந்துடுங்க.
அதுக்கு தான் இந்த போராட்டம். அன்னைக்கு சட்டசபையில் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது இலங்கையில் நடந்தது இனப்படுகொலை தான், ராஜபக்சே கோத்தபாயெல்லாம் போர் குற்றவாளி, அவர்களை பன்னாட்டு நீதிமன்றத்தில் நிறுத்தி விசாரிக்க வேண்டும் என்று பதிவு செய்தது எங்களுக்கு வருங்காலத்தில் ஒரு ஆவணம். அன்னைக்கு இருந்த அரசு பாரா சட்டசபையில் தீர்மானம் போட்டிருக்குங்க. அதுக்கு தான் இதெல்லாம்.
அதிமுக இயற்றின தீர்மானங்களும் இப்போது நடத்துகின்ற போராட்டங்களும் நாங்கள் ஆட்சிக்கு வருகின்ற போது அந்த காலத்தில் இருந்த இனப்படுகொலையை எப்படி இலங்கை அரசாங்கம் செய்திருக்குது என்பதை பற்றி சர்வதேச நாடுகள் மத்தியிலும் சரி இந்தியாவிலும் சரி இலங்கையை குற்றவாளியாக நிறுத்துவதற்கு பயன்படும் அப்படின்னு சீமான் சொல்றார். அது மட்டும் கிடையாது, இப்போ திமுக மட்டும்தானா எதிரி? கிடையாது. சீமானுக்கு திரை கவர்ச்சி மூலமாக ஓடுகின்ற ரசிகர்களும் எதிரி, அதை தாண்டி சினிமாலிருந்து வந்த விஜய் அவர்களும் எதிரி. கொள்கையால் சேர்ந்த கூட்டமா இல்லை ரசிகர் கூட்டமா பார்த்துடலாம் மோதி. அவங்க தான் நமக்கு எதிரிகளே. யுத்தம் தொடங்கியாச்சியா, சினிமாவிலிருந்து வந்தவனா இல்லை கொள்கைக்காக வந்தவனா பார்த்துடலாயா அப்படின்னு விஜயுடன் மோதவும் தயாராயிட்டார். அது மட்டும் கிடையாது, இத்தனை நாளும் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு எதிராக சீமான் பேச மாட்டார். ஆனா ஒருத்தன் கெட்டவன் அவனை க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு நாம கத்தி எடுத்துன்னு ஓடும்போது நம்முடைய சித்தப்பன் பெரியப்பன் அண்ணன் தம்பி தான் வந்து குறுக்க நின்று தடுக்கிறான்.
இனிமே தீய சக்தியை ஒழிப்பதற்கு குறுக்க நிற்கக்கூடிய நம்ம சொந்தங்களை கூட பார்க்கக்கூடாது, போட்டு அடிக்கணும். முதல்ல நம்ம சொந்தங்களை அடிச்சாதான் நம்முடைய பகைவனும் நம்முடைய துரோகியும் விழுவான் அப்படின்னு சொல்லிவிட்டு அதிமுக பாஜகவை விமர்சிக்காம ஒதுக்கி வைத்து விட்டு திமுக கூட்டணி கட்சிகளையும் அடிச்சு நொறுக்க போறேன். அதை தாண்டி விஜய்க்காக ரசிகர் பட்டாளங்க இருப்பார், அதுங்க தலைவனை திரையில தேடுறாங்க, அவங்க அத்தனை பேரையும் ஒழிக்க போறேன், தேர்தலில் பாடுறா என்ன நடக்க போகுது அப்படின்னு சீமான் அவர்கள் சொல்றார். இவற்றிலெல்லாம் ஹைலைட் என்ன தெரியுமா? சீமானை பொறுத்த வரைக்கும் கூட்டணி தொடர்பாக நான் இப்போது எந்த முடிவும் அறிவிக்க போறதில்ல, மாநாடு போடுகின்றேன், அந்த மாநாட்டில் நான் அறிவிக்கின்றேன், அது வரைக்கும் காத்துருங்க அப்படின்னு மீண்டும் ஒரு முறை வந்து நேற்று பேட்டியளிக்கின்ற போது உறுதிப்படுத்துகின்றார். ஸோ கடந்த காலங்களில் கூட்டணி இல்லை என்பதை அழுத்தம் திருத்தமாக சொன்னார். ஆனால் இப்போ கூட்டணி தொடர்பாக மாநாட்டில் அறிவிக்கின்றேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய காரணம் என்ன? ஒருவேளை அதிமுக கூட்டணிக்கு சீமான் போயிடக்கூடாது, அவர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது என்று திமுக சீமான் மீது இருக்கக்கூடிய வழக்குகளுக்கு எதிராக நடவடிக்கைகளை இறங்கிடக்கூடாது அப்படின்றதுக்காக சீமான் அவர்கள் அதிமுகவை ஒரு கேடயமாக பயன்படுத்துகின்றாரா அப்படின்னு பார்க்கும்போது திமுகவை கண்ணா பின்னா என்று விமர்சிக்கின்ற போது திமுக நடவடிக்கை எடுக்காம கூட்டணிக்கு போயிடுவாங்களோ என்று பயந்துகிட்டு நடவடிக்கை எடுக்காம சீமான் செய்கின்ற அடாவடியை விட்டுக்கிட்டு இருப்பாங்களா? ஸோ ஆளுங்கட்சியை பொறுத்த வரைக்கும் அதிகாரங்கள் இருக்குது. அதிமுக கூட்டணிக்கு போவார் என்பதனால சீமான் மீது நடவடிக்கை எடுக்காம அமைதி காக்கின்றார்களா? சீமான் கூட இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள் அதிமுகவை ஆதரித்து சமூக வலைத்தளத்துல கருத்து போடுவதும், சீமான் மோடி அவர்களையும் சரி அதிமுக தலைமையும் சரி விமர்சிக்காமல் திமுக கூட்டணியும் திமுக கூட்டணி கட்சிகளையும் அதோட விஜயும் விஜயுடன் இருக்கக்கூடிய ரசிகர் பட்டாளத்தையும் வெளுத்து வாங்குவதுன்னு பார்க்கின்ற பொழுது அவர் ஒரு கூட்டணி கட்டமைப்பை உருவாக்கிட்டார். மனசுல உருவெடுத்த அந்த கூட்டணி கட்டமைப்பை நிஜப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் அதிமுக பாஜக மீது விமர்சனம் வைக்காமல் தவிர்த்து வருகின்றாரோ என்ற ஒரு எண்ணம் நமக்குள்ளே எழுகிறது. பத்திரிகைகளும் அதுதான் பேசுகிறது. ஸோ எல்லா வீடியோக்களும் பார்த்துருப்பீங்க, நான் சொன்ன தரவுகளையும் பார்த்துருப்பீங்க. இந்த சட்டமன்ற தேர்தலே வந்து சீமான் மற்றும் அதிமுக பாஜக கூட்டணி உருவாக வாய்ப்பு இருக்கிறதா, இல்லை 2029 கூட்டணிக்கு வரேன் என்று சொல்லிட்டு நிர்மலா சீதாராமன் அவர்கள்கிட்ட உறுதியளித்தாரே, அந்த 2029 கூட்டணிக்காகத்தான் இப்போதிலிருந்து விமர்சிக்காம கடந்து செல்கின்றாரா? உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.